maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். குழந்தையின் சடலத்துடன் வீதிக்கு இறங்கிய மக்கள், வெளியான தகவல். மனைவியை சுட்டுக் கொன்ற கணவர் எடுத்த விபரீத முடிவு. எரிபொருள் குறித்து வெளியான அதிரடி அறிவிப்பு. ராஜபக்சகளுடன் இணைந்து ஆட்டம் போட்ட சாணக்கியன், சபையில் அம்பலப்படுத்திய தமிழ் எம்பி. அறுபதுக்கும் மேற்பட்ட படுகொலைக்கு டக்ளஸ் உடந்தை, ஆதாரத்துடன் முகத்திரையை கிழித்த ஸ்ரீதரன். இஸ்ரேலுக்கு அடுத்த அடி, நான்காவது எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானத்தை வீழ்த்தியது ஈரான். இரவோடு இரவாக படுகொலை செய்யப்பட்ட ஈரானின் முக்கிய தளபதி. இஸ்ரேலை முட்டாளாக்கிய ஈரான், மொசாட் தலைமையகம் மீது அதிரடி தாக்குதல். உக்ரைன் தலைநகர் கீவ் மீது ரஷ்யா சரமாரி ட்ரோன் ஏவுகணை தாக்குதல், பதினைந்து பேர் உயிரிழப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். ஹட்டன் சேனன் பகுதியில் தோட்ட நிர்வாகத்தின் பொறுப்பின்மையினால் பதினான்கு மாத ஆண் குழந்தையொன்று உயிரிழந்ததாக கூறி ஆர்ப்பாட்டம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. உயிரிழந்த குழந்தையின் சடலத்துடன் நேற்று மாலை பொதுமக்கள் வீதிக்கு இறங்கியுள்ளனர். குறித்த பகுதியைச் சேர்ந்த இந்த பதினான்கு மாத குழந்தை கடந்த பதினைந்தாம் திகதி திடீர் உடல்நலக் குறைவினால் பாதிக்கப்பட்டதை அடுத்து குழந்தையை தோட்ட வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற போது அங்கு வைத்தியர் இல்லாதமையினால் குழந்தையை டிக்கோயா ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்வதற்கு தோட்ட நிர்வாகத்திடம் போக்குவரத்து உதவி கோரப்பட்டது. எனினும் ஓட்டுநர் இல்லாமையினால் வாகனமொன்றை வழங்குவதற்கு தோட்ட நிர்வாகம் மறுத்ததால் தனியார் வாகனம் ஒன்றில் குழந்தை டிக்கோயா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் தெரிவித்தனர். எவ்வாறாயினும் குழந்தை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போதிலும் முன்னதாகவே இறந்துவிட்டதாக வைத்தியர்கள் அறிவித்துள்ளனர். இந்த நிலையில் தோட்ட நிர்வாகத்தின் அலட்சியத்தின் விளைவாகவே இந்த மரணம் சம்பவித்ததாக குற்றச்சாட்டுகளை முன்வைத்து ஷெனன் தோட்ட மக்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். குழந்தையின் பிரேத பரிசோதனை டிக்கோயா ஆதார வைத்தியசாலையில் நடத்தப்பட்ட நிலையில் பால்புரைக்கேறி மூச்சு திணறியமினாலேயே குறித்த குழந்தை உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே இந்த சம்பவம் தொடர்பில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் முன்வைத்த குற்றச்சாட்டுகள் குறித்து தோட்ட நிர்வாகத்திடம் விசாரிக்க முயன்ற போதிலும் அந்த முயற்சி பலனளிக்கவில்லை என செய்தியாளர் தெரிவித்துள்ளனர். மொனராகலை மெதகம பகுதியில் தனது மனைவியை சுட்டுக் கொன்ற கணவர் தன்னைத்தானே சுட்டு உயிரை மாய்த்துள்ளார். உயிரிழந்தவர் மெதகம பகுதியைச் சேர்ந்த சுனில் திசாநாயக்க என்று நாற்பத்தி ஒன்பது வயதுடைய தந்தை ஆவார். கடந்த பதினான்காம் திகதி தனது மனைவியுடன் வாக்குவாதம் ஏற்பட்டு மனைவி வீட்டை விட்டு வெளியேறியுள்ளார். நூறு மீட்டர் தூரம் வரை நடந்து சென்ற போது அவர் அவரது பின்னால் சென்று அவரை சுட்டுக் கொன்றுவிட்டு தப்பிச் சென்றுள்ளார்.
துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்தவர் நுரோசா பிரியதர்ஷினி என்று முப்பத்தி எட்டு வயதுடைய ஒரு பிள்ளையின் தாயாவார். தனது மனைவியை சுட்டுக் கொன்றுவிட்டு தப்பிச் சென்ற சந்தேக நபர் மனைவியை சுட்டுக் கொன்ற அதே துப்பாக்கியால் தன்னைத்தானே சுட்டுக் கொண்டு உயிரிழந்த நிலையில் நேற்று சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். மரண விசாரணையில் பிபில நீதவான் மகசோனி அணுகும நடத்தியதுடன் பிரேத பரிசோதனை மொனராகலை மாவட்ட பொது வைத்தியசாலையின் சிறப்பு நீதித்துறை மருத்துவ அதிகாரி டபிள்யூ ஏ சி லக்மாலி மேற்கொண்டுள்ளார். எரிபொருள் பற்றாக்குறை குறித்து போலி மற்றும் தவறான செய்திகளால் பொதுமக்கள் ஏமாற வேண்டாம் என அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் மாநாட்டில் வைத்தே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். ஈரான் இஸ்ரேல் பகுதிகளில் நிலவும் போர் சூழல் காரணமாக இலங்கையில் எரிபொருள் பற்றாக்குறை ஏற்படக்கூடும் என்று சமூக ஊடகங்களில் பரவும் தவறான செய்திகளை அவதானிக்கக்கூடியதாக உள்ளதாகவும் அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். மேலும் அடுத்த இரண்டு மாதங்களுக்கு தேவையான எரிபொருள் இருப்பு இலங்கை பெட்ரோலிய கூட்டு தாபனத்திடம் உள்ளதாகவும் அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே பொதுமக்கள் போலி செய்திகளை நம்பி ஏமாற வேண்டாம் எனவும் அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ கேட்டுக் கொண்டுள்ளார். ராஜபக்சகளுடன் இணைந்து ஊழல் மோசடிகளில் ஈடுபட்டது நீங்களே என சாணக்கியனை நோக்கி நாடாளுமன்ற உறுப்பினர் அருண் ஹேமச்சந்திர கடுமையான விமர்சனங்களை முன்வைத்துள்ளார். குறித்த விடயத்தை இன்று இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்வின் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாமல் ராஜபக்சவின் நீல படையணியில் இருந்து கொண்டு அந்த காலத்தில் இடம்பெற்ற எல்லா விதமான துணை போனது நீங்கள், தற்போது இந்த அரசாங்கத்தின் மீது அனைத்து குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றீர்கள் என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் பலதரப்பட்ட கருத்துக்களை அவர் தெரிவித்திருந்ததுடன் அதற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியனும் தமது கருத்துக்களை தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அறுபதுக்கும் மேற்பட்ட தமிழ் மக்களின் கொலைகளுக்கு டக்ளஸ் தேவானந்தாவும் உடந்தையானவர் எனவும் அவரையும் விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை இன்று நாடாளுமன்றத்தில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், மண்டைத்தீவு மண்கும்பான் மற்றும் அல்லைப்பட்டி கொலைகள் மற்றும் புதைக்குழி விவகாரம் தொடர்பிலான விசாரணைகள் முறையாக நடாத்தப்பட வேண்டும். மண்டைத்தீவு மண்கும்பான் மற்றும் அல்லைப்பட்டி பகுதிகளில் மக்கள் அழைத்துச் செல்லப்பட்டு வைக்கப்பட்டிருந்த போது அது மக்கள் குறித்து அப்போதைய இராணுவத்தின் துணை ஆயுத குழுவாக இருந்த டக்ளஸிடம் மக்கள் முறையிட்டுள்ளனர். இருப்பினும் அது குறித்து கணக்கில் எடுக்காத டக்ளஸினால் அங்கு மக்கள் கொன்று புதைக்கப்பட்டனர். ஆகையால் இது தொடர்பில் டக்ளஸிடம் முறையான விசாரணை நடாத்தப்பட வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் தமிழ் மக்களின் படுகொலை விவகாரம் மற்றும் சிந்துபாத் மயானத்தில் கண்டெடுக்கப்பட்ட எலும்புக்கூடுகள் தொடர்பில் அவர் சபையில் கேள்வி எழுப்பியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஈரானிய ஆயுத படைகளின் வான் பாதுகாப்பு அமைப்பு வடமேற்கு ஈரானின் தப்ரீஸில் இஸ்ரேலிய எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானத்தை வெற்றிகரமாக சுட்டு வீழ்த்தியதாக கிழக்கு அஜர்பைஜான் நெருக்கடி மேலாண்மை பணிப்பாளர் ஜெனரல் மஜித் ஃபர்ஷி தெரிவித்துள்ளார். தப்ரீஸில் இரண்டு இஸ்ரேலிய ட்ரோன்கள் முன்னதாக சுட்டு வீழ்த்தப்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தப்ரீஸை சுற்றியுள்ள மூன்று இடங்கள் செவ்வாயன்று குறிவைக்கப்பட்டதாகவும் இஸ்ரேலிய ட்ரோன்களை வீழ்த்துவதற்கு வான் பாதுகாப்பு அமைப்புகள் ஈடுபடுத்தப்பட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இது ஈரானின் வான் பாதுகாப்பு படைகளால் இடைமறித்து அளிக்கப்பட்ட நான்காவது எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானமாகும். ஜூன் பதிமூன்று அன்று இரவு ஈரானிய எல்லைக்குள் இஸ்ரேல் தாக்குதல்களை மேற்கொள்ள தொடங்கியது. உயர் பதவியில் இருந்த ஈரானிய ராணுவ அதிகாரிகள் இலக்கு வைக்கப்பட்டு தாக்குதல்களில் படுகொலை செய்யப்பட்டனர். ஈரானின் ஆயுத படைகளின் தலைமை தளபதிகளின் தலைவர் மேஜர் ஜெனரல் முகமது பகோரி மற்றும் இஸ்லாமிய புரட்சிகர காவல்படையின் தலைமை தளபதி மேஜர் ஜெனரல் ஹொசைன் சலாமி ஆகியோர் தெஹ்ரானில் படுகொலை செய்யப்பட்ட மூத்த ராணுவ அதிகாரிகளில் உள்ளடங்குவர். ஈரானிய ராணுவ தளபதி அலி சத்மானி இஸ்ரேலிய தாக்குதலில் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தெஹ்ரானில் நேற்றிரவு நடந்த தாக்குதலில் அவர் கொல்லப்பட்டதாக இஸ்ரேலிய ராணுவம் உறுதிப்படுத்தியுள்ளது. எனினும் ஈரானிய ஊடகங்களில் ஷட்மானியின் மரணம் குறித்து உடனடி தகவல்கள் எதுவும் வெளியிடப்படவில்லை. உயரடுக்கு I R G C படைக்கும் வழக்கமான ஈரானிய ராணுவத்திற்கும் இடையிலான கூட்டு ராணுவ நடவடிக்கைகளை திட்டமிடும் தலைமையகத்தின் தலைவராக அலி ஷட்மானி கடமையாற்றி வந்தார். இதற்கு முன்னர் அதே பதவியை வகித்த கோலமாலி ரஷீத் கடந்த வாரம் நடந்த இஸ்ரேலிய தாக்குதலில் கொல்லப்பட்டதை அடுத்து அலி ஷட்மானி அந்த பதவிக்கு தெரிவு செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் மீது ஈரான் ஏவிய பாலிஸ்டிக் ஏவுகணைகளில் ஒன்று ஹெர்ஸ்லியா பகுதியிலுள்ள மொசாட் அமைப்பின் தலைமையகத்தை தாக்கியுள்ளதாக ஈரானிய ஊடகங்களை மேற்கோள் காட்டி சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. கடந்த நான்கு நாட்களாக தொடரும் ஈரான் இஸ்ரேல் போர் பதற்றம் நிலவி வருகின்றது. ஈரான் அணு ஆயுதத்தை தயாரித்து விடுமோ என்கின்ற அச்சத்தில் ஜூன் பதிமூன்று அன்று ஈரானின் அணுசக்தி தளங்கள் மற்றும் ராணுவ இலக்குகளை குறிவைத்து தாக்குதல் மேற்கொண்டது. அதற்கு எதிர்வினையாற்றும் வகையில் இஸ்ரேலின் ராணுவ தாக்குதல்களுக்கு நூற்றுக்கணக்கான பாலிஸ்டிக் ஏவுகணைகளை வீசி பதிலளித்தது ஈரான். இந்த தாக்குதல்களினால் இரு தரப்பிலும் பல்வேறு சேதங்கள் ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் டெல் அவிவ் நகரில் அமைந்துள்ள இஸ்ரேலின் உளவு அமைப்பான மொசாட் அமைப்பின் தலைமையகத்தை ஈரான் ஏவிய பாலிஸ்டிக் ஏவுகணைகளில் ஒன்று தாக்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இருப்பினும் இந்த தாக்குதல் குறித்து இஸ்ரேலிய தரப்பு இன்னும் பதிலளிக்கவில்லை. மேலும் ஈரான் தரப்பில் இஸ்ரேலினால் ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன பகுதிகளுக்கு எதிராக ஏவுகணை தாக்குதல் தொடங்கியிருப்பதாகவும் இது அதற்கு முந்தைய தாக்குதல்களை காட்டிலும் மிகவும் வலுவான தாக்குதலாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இஸ்ரேலின் மத்திய கடற்கரை பகுதிகள் மற்றும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ராணுவ மற்றும் புலனாய்வு அமைப்புகளின் அலுவலகங்கள் அமைந்திருக்கும் பகுதிகளிலும் தாக்குதல் தீவிரப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் ஈரானிய ஊடகம் தெரிவித்துள்ளது.
உக்ரைன் தலைநகர் கீவ் மீது ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகள் மூலம் ரஷ்யா சரமாரி தாக்குதல் நடாத்தியதில் பதினைந்து பேர் உயிரிழந்துள்ளனர். நூற்றி பதினாறு பேர் காயம் அடைந்துள்ளனர். வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்தவர்கள் மீது தாக்குதல் நடத்தியதாக ரஷ்யா மீது உக்ரைன் குற்றம் சாட்டியுள்ளது. கீவ் நகர் மீது இரவு முழுவதும் நடாத்தப்பட்ட தாக்குதலில் ஒன்பது மாடி கட்டிடம், இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட குடியிருப்பு வீடுகள் சேதமடைந்ததாக கீவ் நகர ராணுவ நிர்வாகத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். கீவ் மீது கடந்த சில மாதங்களில் நடத்தப்பட்ட மோசமான தாக்குதலாக இது பார்க்கப்படுகின்றது. ரஷ்யா உக்ரைன் இடையிலான போர் மூன்று வருடங்களை தாண்டி நடைபெற்று வருகிறது. இரண்டு முறை ரஷ்யாவும் உக்ரைனும் நேருக்கு நேர் பேச்சுவார்த்தை நடாத்தியுள்ளன. இந்த பேச்சுவார்த்தைகள் தோல்வியில் முடிவடைந்துள்ளன. கீவ் நகரை தவிர்த்து தெற்கு துறைமுக நகரமான ஒடேசா மீதும் ரஷ்யா தாக்குதல் நடத்தியுள்ளது. இதில் ஒருவர் உயிரிழக்க பதினேழு பேர் காயமடைந்துள்ளனர். கீவ் மீது நடத்தப்பட்ட இந்த தாக்குதல் மிகவும் மோசமான தாக்குதலில் ஒன்று என உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். ரஷ்யா நானூற்றி நாற்பது ட்ரோன்கள் மற்றும் முப்பத்தி ரெண்டு ஏவுகணைகள் மூலம் இரவு முழுவதும் தாக்குதல் நடாத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.